வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இண்டி கூட்டணியிலிருந்து விலகி ஒரு கட்சி அதிமுக கூட்டணியில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். என்ன கட்சி? AIFB அப்படிங்கிற கட்சி, ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற கட்சி இண்டி கூட்டணியில இருந்தாங்க. அந்த இண்டி கூட்டணியிலிருந்து விலகி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்கள் நேரடியாக சந்தித்து அதிமுக கூட்டணியில சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக்கு இப்போ அதிமுக கிட்ட ரெண்டு தொகுதிகளை வந்து பேரை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது என்ன ரெண்டு தொகுதினா, ஒன்று தேனி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம். இந்த ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியை எங்கள் கட்சிக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிற டிமாண்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ் போட்டிட்டாங்க. காங்கிரஸுக்கு AIFB வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில உசிலம்பட்டி தொகுதியில வந்து போட்டிட்டாரு கதிரவன் போட்டிட்டாரு. ஆனால் தோல்வி அடைந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பார்ப்போம், இப்போ அதிமுக பக்கம் வந்திருக்காங்க. அந்த AIFBயை பொறுத்த வரைக்கும், அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை பொறுத்த வரைக்கும் மதுரை ரீஜியனில், இந்த உசிலம்பட்டி ரீஜியன்ல உங்களுக்கு ஓரளவு நல்ல செல்வாக்கு இருக்கு, குறிப்பிட்ட ஆதரவாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா விசிகா இருக்காங்க பார்த்தீங்களா? நேற்று திடீர்னு என்ன அறிவிப்பை காலையில் வெளியிட்டாங்க அப்படின்னா, தொகுதி பங்கீடு குறித்த அந்த பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு திமுக கிட்ட இருந்து எங்களுக்கு அழைப்பு வரலை அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விசிகா வந்து சொன்னாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பாக இருந்துச்சு. அப்போ விசிகா அதிமுக பக்கம் போக போதோ அப்படிங்கிற கேள்விகள் இருந்துச்சு. அதிமுக உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, விசிகாவுக்கு எங்களுடைய கதவு திறந்தே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் ஒரு மறைமுக அழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய அன்புக்கு நன்றி, நாங்கள் திமுக கூட்டணி தான், அதுதான் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. திருமாவளவன் அவர்களுடைய பதில் அதிமுகவுக்கு பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். திருமாவளவன் அவர்களுடைய விசிக கட்சி வந்து வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில 3 தொகுதிகளை வந்து கேட்குறாங்க. 2 தொகுதிகள் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மு அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது தொகுதி கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பக்கம் திமுக ஆலோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தான் விசிக கட்சி பெரும்பாலும் ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் தான் விசிகாவை நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஆனால் விசிகா தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா 10 பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து போட்டிடுறாங்க. கர்நாடகாவில் 6 பாராளுமன்ற தொகுதிகளில், கேரளாவில் 3 பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டிடுறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ தமிழகத்தில் நடத்தக்கூடிய விசிகா கட்சி தமிழ்நாட்டிலேயே 3 பாராளுமன்ற தொகுதி அவங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தெலுங்கானால 10 பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட போறாராம்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக இப்போ வந்து விசிகாவை கலாய்ச்சிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ல விசிகா பாஜக இடையே ஒரு பக்கம் ஒரு டிபேட்டு நடக்குது. இப்போ பாஜக கூட்டணிக்கு வரலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் ttv dinakaran அவர்கள் இப்போ வரைக்கும் சேரலையே, எந்த ஒரு அறிவிப்பும் வரலையே, அப்போ நடக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் பாஜகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை ஓபிஎஸ் அவர்களும் ttv dinakaran அவர்களும் பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனால் சின்ன சின்ன சில விவாதங்கள் நடந்துக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட சின்னம்லாம் கிடையாது. தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் போட்டியிடணும், தேனி பாராளுமன்ற தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னு பாஜக ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவிக்கல அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை அதிமுகலேருந்து நீக்கினாங்க பார்த்தீங்களா, இபிஎஸ் நீக்கினார்ல. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிம்பம் திமுக வந்து என்ன கிளப்பி விட்டாங்க அப்படின்னா, பாஜக சேர போறாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிளப்பி விட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் இப்போ வரைக்கும் பாஜக வந்து சேரலை. அவர் அதிமுக எங்களுக்கு சொந்தமானது, அதிமுகவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காரு, ஓபிஎஸ் நடத்திட்டு இருக்காரு. அப்புறம் தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் போட்டிட்டாரு அப்படின்னா பின்னாடி ஓபிஎஸ்க்கு பின்னாடி பாஜக இருக்கு அப்படிங்கிற ஒரு முத்திரை வந்து குத்தப்படும். இதனால பின்னாடி ஏதாவது ஒரு விவாதங்கள் சில சலசலப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ் தயக்கத்தில் இருக்காரு அப்படின்னும், இல்லை போட்டியிடுங்க, தாமரை சின்னத்தில் போட்டியிட்டா டெஃபினட்டா வெற்றி உறுதி அப்படின்னு பாஜக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக அந்த பேச்சுவார்த்தை முடியும், அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமமுகவை பொறுத்த வரைக்கும் அமமுக போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதிகள் விஷயத்துல சில பேச்சுவார்த்தை போய்க்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்ப திருச்சி பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கலாம். திருச்சி பாராளுமன்ற தொகுதியில சாருபாலா தொண்டைமான் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அமமுக கட்சியை சேர்ந்தவங்க, மேயரெல்லாம் இருந்திருக்காங்க. புதுக்கோட்டை மன்னருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க சாருபாலா தொண்டைமான். புதுக்கோட்டையிலலாம் ரொம்ப ஃபேமஸ். இப்போ புதுக்கோட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருதா, அப்ப அமமுக சார்பாக சாருபாலா தொண்டைமான் அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். திருச்சியில பாஜகவுக்கு வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்ல இருக்கு. டெஃபினட்டா 10% அதிகமாக பாஜகவுக்கு திருச்சியில வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தந்தி டிவி சமீபத்தில் எடுத்த சர்வேல கூட பார்த்தீங்கன்னா பாஜக இரட்டை இலக்கங்களை கன்ஃபார்மா பெறக்கூடிய தொகுதிகள் பட்டியலில் திருச்சியும் இருந்துச்சு, திருச்சி பாராளுமன்ற தொகுதி இருந்துச்சு. அப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சாருபாலா தொண்டைமான் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டா கரெக்டாக இருக்கும், குக்கர் சின்னத்தை விட தாமரை சின்னம் நல்ல ஃபேமஸான ஒரு சின்னம், மத்தியில் பாஜகவுடைய ஆட்சி, அதனால தாமரை சின்னத்தில் போட்டியிட்டா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை கடந்த ஒரு வாரமாக போய்க்கு இருக்க இந்த நேரத்தில் திடீர் ட்விஸ்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சாருபாலா தொண்டைமான் அவர்களுடைய மகள், அவங்களுடைய பேரு ராதா நிரஞ்சனி, அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு annamalai அவர்கள் முன்னாடி பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இத்தனைக்கும் annamalai அவர்கள் டெல்லிக்கு கிளம்பிக்கு இருக்காரு. டெல்லியில பாஜகவுடைய தலைவர்களை சந்தித்து உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் தொடர்பாக அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக, அந்த லிஸ்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக டெல்லி புறப்படக்கூடிய இந்த சூழலில் திடீர்னு சாருபாலா தொண்டைமான் அவர்களுடைய மகள் ராதா நிரஞ்சனி அவர்கள் பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. அப்போ திருச்சியில பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி டபுள் டிஜிட் கிட்டத்தட்ட 10 to 15% திருச்சியில bjpக்கு ஓட் ஷேர் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். பிறகு அமமுகவுடைய வாக்கு வங்கி, அது மட்டும் இல்லாம சாருபாலா தொண்டைமான் அவர்கள் யாரு? புதுக்கோட்டையுடைய மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ அந்த புதுக்கோட்டை ரீஜியன்ல எல்லாம் நல்ல ஃபேமஸான ஒருத்தவங்க. அப்போ சாருபாலா தொண்டைமான் அவர்களுடைய மகள் ராதா நிரஞ்சனி அவர்கள் இன்னைக்கு பாஜகவில் வந்து சேர்ந்திருக்காங்க. அப்ப திருச்சி பாராளுமன்ற தொகுதியில ராதா நிரஞ்சனி அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கோ அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தாமரை சின்னத்துல ராதா நிரஞ்சனி அவர்கள் போட்டியிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா நான் ராதா நிரஞ்சனி அவர்கள் பாஜகவில் வந்து சேர்ந்துட்டாங்க, போட்டியிட்டாங்கன்னா பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு டெஃபினட்டா இருக்கு. ஒரு டஃப்பான ஃபைட்டை வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எங்கெல்லாம் மும்முனை போட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு வேணாலும் அட்வான்டேஜ் வந்து போகலாம். அது இப்போவே கணிக்க முடியாது. அதனால டெஃபினட்டாக இங்கே டஃப்பான ஒரு ஃபைட்டை வந்து கொடுக்க முடியும். அப்போ பாஜக இது குறித்த பேச்சுவார்த்தையை தான் நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் அமமுக இன்னும் பாஜக கூட்டணியில் வந்து சேருவதற்கு காலதாமதமாகுது. இன்னும் உறுதியான அந்த தொகுதி பங்கீடெல்லாம் முடியாதனால கொஞ்சம் வெயிட்டிங்ல வந்து இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மறுபடியும் பிரதமர் modi அவர்கள் 10ஆம் தேதிக்கு மேலே அகைன் தமிழ்நாட்டுக்கு வராரு, சில திட்டங்களை வந்து தொடங்கி வைப்பதற்காக வராரு. அப்படி வரும்போது ttv dinakaran அவர்கள்லாம் அபிஷியலாக அறிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமமுகல முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாருபாலா தொண்டைமான் அவர்களுடைய மகள் ராதா நிரஞ்சனி அவர்கள் பாஜகவில் வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்தது annamalai அவர்களுடைய அந்த ஸ்மார்ட் மூவா நான் வந்து பார்க்குறேன். ஓகே, முக்கியமான ஒரு பாலிடிக்ஸாக முக்கியமான ஒரு தந்திரமாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பாஜகவுக்கு டெஃபினட்டாக அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.